எதுக்காக இங்க வந்த?
இந்த இன்பமான நேரத்துல ஏன் குறுக்க வந்தேன்னு கேக்குறீங்களா? இதயம் இருக்கா இல்ல இறுகி போச்சான்னு கேட்டுட்டு போகத்தான் வந்தேன். அத்தா, யாரங்க?
இந்த நல்ல முத்துவுக்கு சீக்கிரமே மனைவி.
அப்படின்னா நம்ம உறவு, நம்ம சொந்தம்,
விடிய இரவு, சொத்தும் சுகமும் போனதுக்கு அப்புறம் சொந்தம் மட்டும் நிலைக்குமான்னு உங்க அப்பங்கிட்ட போய் கேளு.
யார் தாயிவ? நானா? உனக்கு நான் என்ன தவிர வேறு எந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்காத ஒரு உத்தமரை உன் வலைக்குள் விழும்படியாக போட்ட சொக்கப்படிதான். சொல்லுடி, சொல்லு.
சொல்லுகிறேன். அந்தஸ்தை கண்டதில்லை நான். ஆனா எந்த நிலை வந்தாலும் மாறாத அன்பு கொண்டிருக்கிறேன். ஆசை, அன்பு, நேசம் என்றெல்லாம் வேஷம் போட்டு மோசம் செய்ய தெரியாது உன்னை போல. உண்மையான பாசம் கொள்ளத்தான் தெரியும் எனக்கு. சுருக்கமா சொல்றேன், இனி அவர்தான் என் வாழ்க்கையின் வழிகாட்டி.
வழிகாட்டி, ஆசை நாயகன் என்று சொல்லு. மானம் கட்டவள. அத்தா, பெண்ணாக பிறந்தாலே கண்ணீரை தவிர வேற துணை இல்லை என்று வாழ்வு பிச்சை கேட்க வந்திருக்கிறேன். சொல்லுங்கள் அத்தா, நான் யார் என்பதை இவளுக்கு சொல்லுங்கள். என் வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அத்தா.
அத்தா, யார் இவ பைத்தியக்காரி?
என்ன சொல்ற? பைத்தியக்காரி நான் சொல்றேன். உச்சியில் இருப்பவளுக்கு அடிவாரத்தில் வீசுவது புயலா சென்றால் எப்படி தெரியும்? உங்கள் முடிவு என்ன அத்தான்?
ஒரே முடிவுதான், போய் அடுத்த
போகிறேன் அத்தான், போகிறேன். இந்த உலகத்தை விட்டே போய்விடுகிறேன். போவதற்கு முன் ஒரு வார்த்தை. போகும் நேரத்தில் கூட அகல் விளக்கு பிரகாசிக்கிறது. ஏன் தெரியுமா? அந்த நேரத்திலாவது தன்னுடைய ஆசை நிறைவேறாதா என்றுதான். அத்தான், இருந்து விட்டு உங்கள் உறவை துண்டிக்க நான் விரும்பவில்லை. உங்கள் வாழ்வுக்காக என் உயிரையே தியாகம் செய்கிறேன் அத்தான், தியாகம் செய்கிறேன்.
சரசா.
அத்தா, கண்ணம்மாவும் அத்தானும் எனக்கு துரோகம் செய்துட்டு கண்ணம்மாவை கண்டுக்க போறாரா? மாட்டார். எனக்கு ஏன் அத்தான் துரோகம் செய்ய மாட்டார்? ஒரு காலமும் மாட்டார்.
யார் பேசுறது? என்ன பாண்டு பிள்ளையா?
ஆமா, நம்ம ஃபேக்டரியில வேலை செய்யற வேலைக்கார பசங்களுக்கெல்லாம் போனஸ் எல்லாம் கொடுத்தோம்.
என்னம்மா?
இப்ப என்னடா லட்ச லட்சமா நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதுல நீங்க பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் புரட்சி பண்றான். இதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல துரை.
பாண்டு பிள்ளை, இந்த சப்ஜெக்ட்லாம் அவன் மேஸ்திரி கிட்ட சொல்லி அவனை என் ரூமுக்கு அனுப்பு.
இவன் தான்.
நீ தான் பங்கு கேட்டியா?
ஆமா.
இல்லை, டேபிள் கேட்டு அதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. என்கிட்ட இருக்கிற சொல்லியும் கணக்கு போட்டு பார்த்தேன். இந்த நாட்டில் எத்தனை தொழிலாளர்கள் இருக்கிறாங்கன்ற கணக்கையும் போட்டு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு 10 அணா 2 நயவர் நிற்க மற்றவங்க கேட்கும்போது எனக்கு கொடுக்கும். உன்னை டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன். கெட் அவுட்.
ஆஹா.
துரை, இது ஏ கிரேட் ஜல்லி, அது பி கிரேட். இதெல்லாம் சுத்தப்படுத்தி அப்புறம் தான் ஏற்றுமதி பண்றது.
பூரா ஜப்பானுக்கு தானே போகுது.
ஆமா ஆமா, நம்ம கான்ட்ராக்டுக்கு அப்புறம் 4 மலையை தர மட்டம் ஆக்கியிருக்கேன் நான். துரை, ஒரு வாரத்துக்கு 5000 டன் சரக்கு தயாராகுது. <laughs> அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க,
ஏன் இங்க பாக்குற? எங்க வேலை செய்.
துரை வந்திருக்காருன்னு பிரியத்துல பாக்குறாங்க. ஆம்பளைங்களை பாத்தீங்களா?
பொம்பளைங்க பாரு, அவன் வாட்சை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எப்படா 5 மணி ஆகும்?
பூரா இடத்தையும் சுத்தி பாத்தீங்களா, எப்படி இருக்குது?
நல்லா நல்லா.
பெரிய மேஸ்திரி, துரை கணக்கெல்லாம் பார்க்கணும். ஏ கிரேட் பி கிரேட்ல எல்லாம் எத்தனை பேர் வேலை செய்யறாங்க கணக்கு சேரும்.
Yes sir. போறானே யாராமே? எங்க முதலாளிய பார்த்தா யாராவன்னு சொல்றேன். ஆரஞ்சன் ஈரியல் சீட்டை கிழிச்சு போடுறேன். முதலாளி மாசிலாமணியா முதலாளி.
என்ன பாண்டு பிள்ளை பல்ட்டி அடிக்கிறேன்.
என்ன துரை பங்களா பூரா ஒரே இருக்குது.
நீ பார்த்து வாமா. உக்கார் பாண்டு பிள்ளை.
அதுல துரை, இந்த வேலைக்காரங்கெல்லாம் முதலாளி மூஞ்சியவே காட்ட மாட்டேன்றான்னு ரொம்ப குறப்பட்டுக்கிறாங்க.
என்னத்துக்கு நம்ம மூஞ்சை அவங்க பார்க்கணும், அவங்க மூஞ்சை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்க ஆரம்பிச்சா புது புது போனஸ் கேட்பாங்க. உன் மூஞ்சியை பார்க்கட்டும், நீ கேட்டா கொடுக்க மாட்டேன்.
ரொம்ப மூலக்கார தர நீங்க.
எவ்வளவு தேடியும் அத்தா இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியலையே. வீரப்பா, அத்தா இங்க இருக்காரா இல்லையோ?
நீங்க ஒண்ணு 10 மைல் சுத்தளவையும் ஒரு நாள்ல எப்படிமா கண்டுபிடிக்க முடியும்?
என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல வீரப்பா.
திடீர்னு வந்திருக்கோம்.
1 மினிட்ல தயாராயிடும்.
குக்கிங் செக்ஷன் கனெக்ஷன் கொடு. பாய், 4 பேருக்கு சோறு.
காஸ்ட்லி மீல்ஸ் தயார் பண்ணணும்.
அப்பா, எனக்கு கூட இங்க இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, இந்த இடத்துல இருக்கிற அமைதியும் அழகான சூழ்நிலையும் பார்க்கும்போது நடந்து போன சம்பவம் எல்லாம் எப்போ மறந்தாச்சு.
அட என்னம்மா இது ஆச்சரியமா இருக்கு.
என் பெங்களூர், என் ஆபீஸ் எல்லாம் உனக்கு பிடிக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிக்குதா?
சரசா இப்பதான் நம்ம பக்கம் டர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீ குறுக்க பண்ண ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ணிடாத, அதை ரூட்லயே விட்டுரு.
நான் எப்பவுமே குறுக்க போறது இல்லையே. நானும் மெட்ராஸ் போக வேண்டியிருக்கு. அம்மா சரசா, உனக்கு பொழுது பொழுது போலேன்னா அடிக்கடி இங்க வந்து போய்கிட்டு நம்ம மகன் தான். துரை, நீங்களும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. சாப்பாடு
நீங்க டைனிங் வாங்க, போய் உட்காருங்க. போங்க, நான் வந்துடுறேன். 1 minute, இந்த லேட்டர் ஃபினிஷ் பண்றேன்.
எழுது எழுது, கையெழுத்து நல்லா இருக்கு. பார்த்து பார்த்து துரை பெயிண்ட கரைச்சு ஊத்தி இருக்க.
Who are you?
Who are you? தெரியல? சொத்து சோத்தோட நல்ல முத்து செத்து ஒளிஞ்சிருப்பான்னு நினைச்சியா நீ?
ஓ, நல்ல முத்து, ரொம்ப நாளாச்சு. எங்க வந்த?
இந்த கம்பெனி நீதான் உண்மையாவே முதலாளியான்னு தெரிஞ்சுட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன்.
மெயின் கேட்டுக்கு வெளியே போய் ஒவ்வொரு கூலிக்கார பசங்களையும் கேள், யார் முதலாளின்னு சொல்லுவான்.
மாசிலாமணி,
பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, முதலாளி கூப்பிடணும்.
நம்புறவனை மோசம் செஞ்சு என் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சு என்ன நடுத்தரவில் அலைய விட்ட நீ முதலாளி, நான் உனக்கு கூலிக்காரன் இல்லையா?
ஓ, இங்கதான் வேலை பார்க்குறியா? தெரிஞ்சிருந்தா உன்னை டிஸ்மிஸ் பண்ண சொல்லியிருப்பேன்.
நீ என்ன டிஸ்மிஸ் பண்றது? உங்ககிட்ட வேலை செஞ்சு வயிறு பிழைக்கிறத விட எங்கேயாவது போய் செத்து தொலையலாம்.
செத்துக்காமி அப்புறம் பேசுறேன்.
அட பாவி, நான் சாகிறதையும் உன் கண்ணால பாக்கணுமா? என்ன கெடுத்தது போதாதுன்னு எங்க மாமா பாண்டுரங்கம் பிள்ளை என்னை கெடுக்க திட்டம் போட்டிருக்கிறேன். எங்க குடும்பத்தை நாசமாக்குறதுக்காகவே இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்திருக்கிறியா நீ?
4 பணக்காரனை டவுன் பண்ணாதான் நான் லட்சாதி பிரபுவா வாழ முடியும். இன்னொருத்தன் கெட்டு போறான்றதுக்கு என் தேரிய ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது.
இதுவா உன் தேரி? நம்புறவனை மோசம் பண்றது, நாலு பேரை கெடுக்கிறது, இதை விட இன்னொருத்தன் காதலியை கெடுக்க திட்டம் போடுறது.
என்கிட்ட வளைச்சுக்கிட்டு பேசாதே. பிளைனா பேச.
நேரடியாக கேட்கிறேன், சரசாட்சத்துல இனிமே நீ தலையிடாத.
சரசாவை பத்தி நீ பேசாதே. உன்னையா காதலிச்சாவ போய் பாரு, என் 3வது மாடியில குழு குழு ரூம்ல வச்சிருக்கிறவள.
சரி, மனுஷனா நீ? மிருகத்துக்கு உனக்கு என்னடா வித்தியாசம்? பேராசக்காரன்.
யார் பேராசை பிடிச்சவன்? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணையை விட்டுட்டு என்ன சாவ சொல்றியா? சரசா உன்னையா காதலிச்சா? ஏதோ சின்ன வயசு, காதல்லாம் ஏதோ விளையாட்டுன்னு செஞ்சது. ஏதோ உனக்கு ஸ்டேட்டஸ் இருந்திருக்கலாம், காதலிச்சிருக்கலாம். இப்ப உன்னை அவ காதலிக்கல. இப்ப எனக்கு ஸ்டேட்டஸ் இருக்கு நினைக்க கூடாது. Get out.
என்னடா சொன்ன?
Get out. Get out.